ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் அதனுடைய ஒன்று முதലുള്ള வசனம் நமக்கு வாசிக்கலாம்.
எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
ஆமா
இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார்.
ஆமா
அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை.
ஆமா
அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது.
ஆமென். ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் அதனுடைய ஒன்று முதലുള്ള வசனம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக பட்ட பாடை குறித்து അവിടെ തെളിവും തിട്ടമായി எழுதியிருக்கிறார். സോ അതിന്റെ മൂന്നാമത്തെ വசனம் ஒன்று படிங்களா.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும்
அவர் அசத்த பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும்
மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார்.
பாடு அனுபவிச்சவனுமாய் இருந்தார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது அல்லேலூயா, மனுஷரால் அபமானிக்கப்பட்டவனும் நோய்கள் வந்தவன போல இருந்தவனும் என்று வேதம் சொல்லுகிறார். ரொம்ப அதிகமாய் பாடுகளை பட்ட போது இயேசு சிலுவையில் அடிக்கப்படுகிற ஓரோ அடியும் அல்லேலூயா, நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய நோய்களுக்காக, நம்முடைய நிந்தனைகளுக்காக இயேசு பெற்று. ஆனால் இந்த காலத்தில் அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை குறித்து ஒரு ஆழமேறிய வெளிப்பாடில்லை. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அநேகர் சிலுவை தூக்கிறார். அல்லேலூயா. சிலுவையை வச்சு அல்லேலூயா மெழுகுதிரி கற்பிக்கிறார், சிலுவையில் போய் வணங்குகிறார். ஆனால் சிலுவையை டம்மி சிலுவையை தோளில் சுமக்கிறார். ஆனால் யாருக்கும் சிலுவையை குறித்து ஒரு வெளிப்பாடு இந்த காலத்தில் இல்லை. நாம் ராப்போஜன ஆராதனையில் பங்காளியாக வந்திருக்கும் போது அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பட்ட பாடுகளை குறிச்சும் அதனுடைய ரகசியங்களை குறிச்சும் அதனுடைய மகிமையை குறிச்சும் அதனுடைய மகிழ்ச்சியை குறிச்சும் அதனுடைய பரிசுத்தியை குறிச்சும் அதனுடைய இரக்கத்தை குறிச்சும் அதனுடைய அன்பை குறிச்சும் அதனுடைய தாழ்மையை குறிச்சும் அதனுடைய இரக்கத்தை குறிச்சும் நாம் இந்த நாள்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஒரு பெரிதான வெளிப்பாடு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த வெளிப்பாடு பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு ஆதாரமாய் இருக்கிற ஒரே ஒரு பகுதி தான் ராப்போஜன பகுதி. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அநேகருக்கு சிலுவையை குறிச்சுள்ள உபதேசம் அல்லேலூயா ரொம்ப அதிகமாய் அல்ல ஊக்கமாய் இருக்காமல் இருக்கிற காலத்தில் சிலுவை குறிச்சுள்ள உபதேசத்தை நாம் நம்முடைய இதயத்தில் வெளிப்பாடோடு பெற்றுக்கொண்டால் நாம் அனுபவிக்கிற வேதனைகள், நாம் அனுபவிக்கிற பாடுகள், நாம் அனுபவிக்கிற நிந்தனைகள், நாம் அனுபவிக்கிற அபமானங்கள் எல்லாமே ஆண்டவருடைய வெளி சிலுவையில் பெற்றுக்கொண்ட வெளிப்பாடு கேட்டபடி நாம் ஒப்பு கொடுத்து அதில் ஒரு பங்காளியாகி மாறுகிறதுக்கு நம்மளால் முடியும். அன்பு தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறது அது சாதாரண வாழ்க்கை அல்ல. அந்த வாழ்க்கையில் வேதனைகள் உண்டு, நிந்தனைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு. ஆனா இந்த காலத்தில் யாருக்குமே அந்த வெளிப்பாடுகளை குறித்து திட்டமா தெரிய வேண்டாம். அல்லேலூயா. எப்படி யாவதெங்கிலும் அல்லேலூயா யாரையாவதெங்கிலும் உபதேசத்தை கரெக்டா கொடுக்காமல் எப்படியாவதெங்கிலும் பேசி கமத்தி ஆ மனுஷன் கையில் இருக்கிற பொருளை பிடுங்கி எடுக்கும் அளவு துரு உபதேசங்கள், தவறான உபதேசங்கள் இந்த காலத்தில் வெளிப்பட்டு கொண்டிருக்கும் போது ரட்சிக்கப்பட்ட அல்லது தேவனுடைய பரலோக ராஜ்யத்துக்காக ஆயத்தமாயிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தை கொடுத்தாகும் இந்த வல்லமையை பெற்றுக்கொண்டது. சரீரத்தை கொடுத்தாகும் பரலோகத்தின் மகிமையை பெற்றுக்கொண்டது. ஆ சரீரத்தை அர்ப்பணித்து கொடுக்கும் போது இயேசுவுக்குண்டான பாடுகள் சாதாரண பாடுகள் அல்ல. உதைக்கப்பட்டவனாய், நோய்கள் பாதிக்கப்பட்டவனாய், நிந்தனைகளும் அவமானங்களும் பெற்று இயேசு அந்த பாடுகளை சிலுவையில் பெற்றுக்கொள்ளும் போது இயேசு யாரை குறிச்சும் எந்த குறவும் பேசியதில்லை. ஆனா இன்றைக்கு பாருங்களா, ஒரு சின்ன பலவீனங்கள் வரும்போது அவனால் வந்தது, இவனால் வந்தது, அந்த குடும்பத்தால வந்தது. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட அப்படிப்பட்ட ஒரு பொறுமை இல்லை. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட அநேக பிள்ளைகளுக்கு இந்த காலத்தில் பொறுமை இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக பெற்றுக்கொண்டது, நமக்காக அர்ப்பணிக்கப்பட்டு நமக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்றுக்கொண்ட ஒரு வல்லமை நமக்கு தந்த போது அது இரக்கமுள்ள வல்லமை, அது அன்புள்ள வல்லமை, பாரங்களை சுமக்கிற வல்லமை, கைப்புகளை அனுபவிக்கும் போதும் எல்லாவரையும் ஆசீர்வதிக்கிற ஒரு வல்லமை இயேசு நமக்கு தந்த போது, ஆனா இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட அநேக பிள்ளைகளுக்கு அந்த வல்லமையை சுமந்து அன்பாயிருக்க முடியல. அதனுடைய நாலாமத்த வசனத்தில் எழுதியிருக்கிற ஒரு பகுதி படியுங்களா?
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
மெய்யாகவே அவன் மெய்யாகவே அவன் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
நாமோ அவன் தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவன் என்று எண்ணினோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் இப்படிப்பட்ட பாடுகள் எடுக்கும் போது உலக மக்கள் நினைச்சது தேவன் அவனை தப்பு பண்ணியதினாலே, ஒரு வேளையில் தேவன் அவனை சிருஷ்டிச்சிருக்கிறார், தேவன் அவனை சிருஷ்டிச்சு இப்படி ஆக்கி இருக்கிறார் சொல்லி மனுஷன் தம்முடைய பாவத்துக்கு பரிகாரமாய் இயேசு அடிக்கப்பட்ட வெளிப்பாடு ஏற்றுக்கொள்ளாமல் மனுஷன் அல்லேலூயா ஒரு அழுகையோடு ஒரு வருத்தத்தோடு இயேசு நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட அறையப்பட்ட வெளிப்பாடு இதயத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் அவன் தேவனால் அடிக்கப்பட்டு என்ற வெளிப்பாடில் உட்கார்ந்திருந்ததினாலே அநேகருக்கு அந்த காலத்தில் இந்த வெளிப்பாடை ருசிக்க முடிந்ததில்லை.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நாம் சொல்லுவல் எப்பொழுதும் பாருங்களா, நமக்காக ஒரு மனுஷன் அடிபட்டால் அல்ல நாம் சொல்லுவாரு, அல்லேலூயா, அந்த மனுஷன் ஏதோ ஒரு சில பாவங்கள் பண்ணிட்டு அடிபட்டு நிற்கிறார் என்று சொல்லும். அது மட்டுமல்ல, நமக்காக அவன் அடிக்கப்பட்டது சொல்லுகிறதுக்கு நாம் கொஞ்சம் யோசிப்பார். அப்படி சொன்னால் இவன் என்னை அல்லேலூயா மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பை உண்டு என்று சொல்லிட்டு நாம் அப்படி சொல்லவே மாட்டார். ஆனால் உண்மையா நமக்காக அடிபட்ட, உண்மையால் நமக்காக இரக்க குணம் காட்டிய, உண்மையான நோய்களால் பாதிக்கப்பட்டவனை போல சிலுவையில் அடிபட்டு வருத்தப்பட்டு பாடுகள் சுமந்த அந்த நசரேனா இயேசு கிறிஸ்துவின் மகிமையை முழுசா ஏற்றுக்கொள்ள முடியாமல் அன்றைக்கும் பரிசேயர்களும் உலக மக்களும் சொன்னார், அவன் தேவனால் அடிபட்டவன், அவன் உபத்திரவங்கள் பட்டு தேவன் அவனை சிக்ஷிச்சிருக்கிறார், தேவன் அவனை தண்டிச்சிருக்கிறார். அவர் நம்முடைய மனுஷன், நம்முடைய உருமக்கள் எல்லாருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு தப்பு பண்ணியால் சொந்த தப்பை உணர்றதுக்கு யாருமே நிற்காது. அடுத்தவன் தப்பை பார்த்துட்டு சொல்லுவாரு, நீ தான் தப்பு பண்ணி என்று சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அளவுக்கு இயேசுவை பெருசா குறவு பேசுகிறதில்லை. அவன் தேவனால் சிட்சிக்கப்பட்டு என்று சொல்லி, தேவனால் பாதிக்கப்பட்டு என்று சொல்லி ஒற்ற கமெண்டோடு கூட அந்த கமெண்ட் எப்போ அந்த மக்களுக்கு வெளிப்பட்டோ ஆ மனு மக்களுக்கும் சிலுவையின் வெளிப்பாடை பெற்றுக் கொள்ளவே முடிந்ததில்லை. அல்லேலூயா. நாமும் இப்படி இருக்கிறார். ராப்போதன பகுதியில் நாம் வரும்போது ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடுகள், ஆண்டவர் நமக்காகப்பட்ட ஆட்டி உபத்திரவம், நிந்தனைகள், அவமானங்கள் எதுக்காக என்று நாம் தெரிஞ்சு உணர்ந்து செபிக்க வேண்டும். அதனுடைய ஐந்தாமத்த வசனம் படிங்களா?
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம்
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவன் காயப்பட்டு, அந்த வெளிப்பாடு எழுதியிருக்கிறது பயங்கரமான ஒரு சப்ஜெக்ட்.
அவர் காயப்பட்டு,
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவன் நமக்காக காயப்பட்டு.
அல்லேலூயா,
ஒன்னு நினைச்சு பாருங்க கர்த்தருடைய பிள்ளையே, அவன் நமக்காக நாம் செய்த பாவங்களே, நாம் நமக்குண்டான மீறுதல்கள் நிமித்தம் அவன் என்ன செய்திருக்கிறார்? இப்படிப்பட்ட பாடுகள் அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சிலுவை வெளிப்பாடு நமக்கு காட்டுகிறோம். அநேகருக்கு நான் ஐ ஆம் பெர்ஃபெக்ட், ஹல்லேலூயா, மற்றுள்ளவங்கள் தப்புகாரன் சொல்லுகிற விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஆனால் இயேசு அடுத்தவங்களுடைய மீறுதல்களுக்காக அவன் அடிபட்டு வேதம் சொல்லுகிறார். அடுத்த வசனம் சொல்லுங்களா.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம்
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவன் நொறுக்கப்பட்டு.
அவர் நொறுக்கப்பட்டார்.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவன் நொறுக்கப்பட்டவனாய். அடுத்த வசனம்,
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆ ஆமென் சொல்லுங்கள், ஹல்லேலூயா.
ஆக்கினை அவர் மேல் வந்தது.
இவ்வளவு உபத்திரவங்களும் இவ்வளவு பாடுகளும் இவ்வளவு நிந்தனைகளும் நம்முடைய மீறுதல்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக இயேசு அடிபட்ட போது இயேசுவின் சரீரத்தில் சமாதானத்தின் மகிமை வெளிப்பட்டது.
ஸ்தோத்திரம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, அவருடைய நாமம் நிமித்தம், அவருடைய நாம மகிழ்ச்சிக்காய் நீ படுகிற பாடுகள், நீ படுகிற உபத்திரவங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் நீ எழுதி போட்டுக்கோ. உன்னுடைய இதயத்தில், உன்னுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கொண்டு வரும். அவன் திக்கற்றவனாய் உன்னை விடாது. இழந்துட்ட சமாதானத்தை தேவன் உனக்காய் கொண்டு வர. அதுக்கு ஏகப்பட்ட சாட்சி என்னாலே சொல்ல முடியும். நான் பட்ட பாடுகள் சாதாரண பாடுகள் அல்ல. ஆனா பட்ட அநேக பாடுகள் முகாந்திரம் அந்த நேரத்தில் நான் நினைச்சேன், ஆண்டவர் சிலுவையில் இப்படிப்பட்ட பாடுகள் மானவ குலத்துக்காக செஞ்சுட்டு அவருடைய வாழ்க்கையில் அந்த சமாதானம் தேவன் உண்டு பண்ணி விட்டிருந்தால் கட்டாயம் நான் படுகிற பாடுகளுக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வெளிப்படும் அந்த நம்பிக்கையோடு இந்த வார்த்தையின்படி அநேக பாடுகள் நான் ஒரு காலத்தில் பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு தேவன் சமாதானத்தை அனுப்பி என்னை ஆறுதல் படுத்தி. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறது, அவருடைய நாமம் நிமித்தம் நான் படுகிற சகல பாடுகளும் நிந்தனைகளும் அபமானங்களும். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ இந்த நேரத்தில் பெற்றுக் கொண்டிருக்கிற பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், உனக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து, உனக்காக அடிக்கப்பட்டு, உபத்திரவிக்கப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அவமானிக்கப்பட்டு, உனக்காக சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரமும் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தமும் உன்னுடைய மீறுதல்களுக்காக, உன்னுடைய அக்கிரமங்களுக்காக அவன், அல்லேலூயா, அவன் பட்ட பாடு அது கொஞ்சம் தஞ்சமல்ல. அவன் பட்ட பாடினாலே அவன் சரீரத்தில் பரலோகத்தின் பிதா ஒரு சமாதானத்தின் ஆவியை அனுப்பி. அப்படி இருந்தால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ பைபிள் தூக்கி நீ ஆண்டவருடைய சாட்சியாய் கொண்டிருக்கிற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிற அநேக சோர்வுகள், அநேக பாடுகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டது நம்மளை திக்கற்றவராய் விடுகிறதுக்கல்ல, நம்மளை அல்லேலூயா நிஸ்சாரமாய் தள்ளி போடுகிறதுக்கல்ல. அதனுடைய அல்லேலூயா அஞ்சாமத்தே வசனம், அதனுடைய லாஸ்ட் வசனம் படிங்களா? லாஸ்ட்.
அவருடைய தழும்புகளால்
அவர்களுடைய தழும்புகளால் குணமாகும்.
குணமாகிறோம்.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து நமக்காக அல்ல சிலுவையில் அறைக்கப்பட்ட, ஆணி ஆணி அடிக்கப்பட்ட அந்த தழும்புகளால் நமக்கு குணமாகும். நம்முடைய வாழ்க்கையில் குணம் உண்டாகும், அற்புதங்கள் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறார். ஆனால் அதனுடைய ஆறாமത്തെ வசனம் படிங்களா?
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து
நாம் எல்லாரும் ஆடுகளை போல வழி தப்பி திரிஞ்சு
அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
அவனவன் தங்கள் வழிகளில் போனேன்.
கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும்
கர்த்தரோ தம் எல்லாவருடைய அக்கிரமத்தை அப்பா ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
அவர் மேல் விழப்பண்ணினார்.
நமக்கு ஆண்டவர் சிலுவையில் அடிக்கப்படும்போ நமக்கு இது ஒரு தமாசையாயிருந்து, ஆனால் அவரோ எல்லாத்துக்குமாக நம்முடைய சாபம், நம்முடைய நோய், நம்முடைய வாழ்க்கையில் உண்டாയ எல்லா விதமான நிந்தனைகள், அபமானங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், நாம் செய்த பாவங்களுக்கு அல்லேலூயா ஆண்டவர் நமக்காக ஆட்டிப்பட்டு சிலுவையில் நமக்காக அவருடைய தழும்புகளால் நமக்கு வந்த ஒரு விடுதல். அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த நேரத்தில் அவருடைய சமூகத்தில் நான் அர்ப்பணித்துக் கொடுக்கும் போது எனக்கு உங்களோடு பேசுகிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை. நாம் எத்தனையோ பிரச்சனைகளிலூட போய் கொண்டிருக்கிறார், எதெல்லாம் ஏற்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோம். நான் இப்பொழுதும் ஒவ்வொரு பேரோடும் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய சரீரத்தில் சமாதானம் இருக்கா? சமாதானம் இருக்கா? அந்த சமாதானம் தான் இறைவன் ஹல்லேலூயா நமக்காக தந்த உண்மையான விடுதல். அந்த விடுதல் நமக்கு வரும்படியாகும் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டது. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. சிலுவையில் அடைக்கப்பட்ட இயேசு, இயேசுவினுடைய வெளிப்பாடு இன்றைக்கு பகல் வேளையில் நாம் பெற்றுக்கொண்டு ராப்போஜனம் எடுத்தால் உண்மையா சொல்லுகிறது, நம்முடைய சரீரத்தில் அந்த சமாதானம் வரும். இயேசுவின் நாமத்தில் அந்த சமாதானத்தை நாம் அல்லேலூயா இன்றைக்கு ராத்திரி வேளையில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அதனுடைய எட்டாமத்த வசனம் ஒன்று படியுங்களா?
இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார்.
ஆ நியாயத்தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார்.
அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்?
அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அவருடைய வம்சத்தை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் அல்லேலூயா எல்லா விதத்திலும் கேவலப்பட்டு இந்த உலகத்திலிருந்து அல்லேலூயா ஸ்தோத்திரம் போகும்போது அடுத்த தலைமுறைக்கு அவனுடைய வம்சத்தை குறிச்சும் அவனுடைய பரம்பரையை குறிச்சும் பேசுகிறதுக்காக தேவன் ஒரு தகுதி தந்திருக்கிறார். ஆ தகுதி நாம் இன்னைக்கு ராத்திரி வேளையில் பிரயோசனப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். சிலுவையில் அவர் அடிக்கப்பட்ட ஒவ்வொரு அடியும் நமக்காக, சிலுவையில் அவர் பட்ட பாடுகள் நமக்காக, பட்ட உபத்திரவங்கள் நமக்காக. அந்த இடத்தில் ஒரு வார்த்தை தெளிவா சொல்லுகிறார், அவன் இதெல்லாம் பட்ட போது பிதாவாம் தேவன் அவன் மேல் சமாதானத்தினுடைய ஆவியை அனுப்பி, சமாதானத்தினுடைய நியமத்தை கிறிஸ்துவின் மேல் பிதாവ് அனுப்பி என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறார். ஊழியம் நிமித்தம், சுவிசேஷம் நிமித்தம், ஆண்டவருடைய ராஜ்யம் நிமித்தம் நாம் அனுபவிக்கிற சகல பாடுகள் நாம் படிச்சு, நாம் பட்டு, நாம் அனுபவிச்சு, நாம் முன்னேறும். அன்பு தேவனுடைய பிள்ளையே, பிறுபிறுக்க கூடாது.
தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது, எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. நான் உங்களோட ஒரு சாட்சி சொல்ல நீங்க கேளுங்களா. துபாயில் வச்சு நாங்கள் ஐந்து ஊழியக்காரங்கள் சேர்ந்து வல்லமையாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அல்லேலூயா, அந்த இடத்தில் பயங்கரமான ஒரு சோர்வு வந்தது. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. இந்த ஐந்து ஊழியக்காரங்களும் நாங்கள் எல்லாம் ஒரு மனப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிச்சு கொண்டிருக்கும் போது நாங்கள் இருந்த இடத்தை அல்லேலூயா சத்ரு பயங்கரமான ஒரு சோதிப்பை அனுப்பி அல்லேலூயா அந்த இடத்திலிருந்து விரட்டி விடும் அளவு ஒரு சில தந்திரங்களை உருவாக்கி அந்த நேரத்தில் நம்மளோடு இணைந்து நின்ற ஊழியக்காரங்கள் எல்லாம் சிதறி போக வேண்டாம் ஒரு நிலைமை உண்டானது. ஸ்தோத்திரம். அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் என்னை பார்த்து சொன்னார், அல்லேலூயா, உன்னை நான் கொலை பண்ணுவேன், நீ இந்த உலகத்தில், நீ இந்த ஊரில், இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, உன்னை நான் கொலை பண்ணுவேன் சொன்னார். அந்த வார்த்தையை நான் கேட்கிற ஓன் ஸ்பாட்டிலே என் கண்ணுகள் நிரம்பியது. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. நான் ஆண்டவரோடு பேசி, ஆண்டவரே, சிலுவையை குறிச்சுள்ள வெளிப்பாடு ஒரு மனுஷன் அகத்து வரும்போது இந்த உலகத்திலிருந்து போக வேண்டாம் ஒரு நிலைமை உண்டாக்குற சூழ்நிலை வந்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரோடு தெளிவா கேட்கும் போது ஆண்டவர் தெளிவா சொன்னார், மகனே, உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன். நீ எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் நீ தெளிவாய் வாசித்து படித்துட்டு மரண பரியந்தம் நீ உண்மை உள்ளவனாகிறீ, ஓ உனக்கு ஜீவனுடைய கிரீடத்தை நான் தனக்கு தருவேன் என்று சொன்னார். அந்த எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் நூற்றில் கூடுதல் தடவு ஒற்றை இருப்பில் இருந்து வாசித்த போது எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு காரியம், இயேசு பட்ட சகல பாடுகளுக்கும் இயேசுவின் சரீரத்தில் சமாதானத்தை உண்டாக்கி. பிதாவு இயேசுவை தள்ளிவிட்டதில்லை, பிதாவு இயேசுவை நிஸ்சாரமாய் எடுத்ததில்லை. அன்பூழியக்காரனே, அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ படுகிற பாடுகள், நீ படுகிற கஷ்ட நஷ்டங்கள், உனக்கு உண்டாகிற நிந்தனைகள், உனக்கு உண்டாகிற அவமானங்கள், இது நிமித்தம் நீ ஒரு இடத்திலும் தலைகுனிய வேண்டாம். அவனுடைய சமாதானத்தின் நியமம் உன்னுடைய சரீரத்தில் அவன் ஸ்தாபிப்பார். நமக்கு பணமோ பொருளோ ஆஸ்தியோ இருந்தால் சமாதானம் கிடைக்காது. சமாதானம் இயேசுவுக்கு மட்டும்தான் தர முடியும். இன்றைக்கு ராத்திரி வேளையில், ராப்போதன ராத்திரியில் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். நான் நிஷ்கலங்கமாய் கேட்கிறார், ரகசிய வாழ்க்கையில் உங்களுக்கு சமாதான நியமம் உண்டா? என்ன சோர்வும் வரட்டும், உங்களை முகத்தடிக்கட்டும், உங்களை நிஸ்சாரமாய் பேசட்டும், அல்லேலூயா, உங்களை தலை குனிய வைக்கட்டும், உங்களுடைய இருதயத்தில் சமாதானம் உண்டா? கிறிஸ்துவினுடைய உண்மையான வெளிப்பாடில் சமாதானம் உண்டு. சிலுவைக்கேற்ற உபதேசத்தில் தேவனுடைய சகல மகிழ்ச்சியும் இருக்கிறார். இன்றைக்கு இன்னைக்கு ராத்திரியில் நாம் ஒருமனப்பட்டு ഈ சாயங்காலம் வேளையில் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்பா, இயேசு சிலுவையில் இதெல்லாம் பட்ட போது இயேசுவின் சரீரத்தில் சமாதானம் நியமத்தை பிதாவு ஸ்தாபிச்சு.
இன்றைக்கு இந்த நேரத்தில் ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறோம். நான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு கஷ்டங்கள் கூடுகிறது, நஷ்டங்கள் கூடுகிறது, என்னை நிந்திக்கிறது, என்னை அவமானிக்கிறது. நான் சகாயிச்சவங்கள் என்னை திட்டிக் கொண்டிருக்கிறார், என்னை புறக்கணிச்சு கொண்டிருக்கிறார், என்னை சாபவாக்கு சொல்லுகிறார். மகனே மகளே, உன்னை அழைத்து கொண்டு வந்த தேவன் உன்னை குறித்து வச்சிருக்கிற திட்டத்தை நீ லட்சிக்காமல் தலை நிமிர்ந்து நின்னது பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆமென் சொல்லி ஒரு மணிக்கூர் ஆத்மாவில் போராடி ஆராதிச்ச அந்நிய பாஷையில் நீ எழுப்பியால் ஓ கிறிஸ்துவினுடைய வெளிப்பாடு உன்மேல் வெளிப்பட்டவரும் அந்த வெளிப்பாடுடைய சத்தியம் என்று சொல்லுகிறது. உன்மேல் பிதா அனுப்ப போகிற குமாரன் முகாந்திரம் உன்மேல் அனுப்ப போகிற சத்திய ஆவி முகாந்திரம் வெளிப்படுகிற சமாதானம். அந்த சமாதான நியமத்தை பெற்றுக் கொள்ளுகிறதுக்காக ராப்போசன பங்காளியாய் மாறுகிறதுக்காக நான் அர்ப்பணிச்சிருக்கிறோம். இன்றைக்கு ராத்திரி முதல் இவ்வெளிப்பாடு நம்முடைய அகத்து வெளிப்பட்டால் நம்மில் ஒரு சமாதான உடன்படிக்கை உண்டாகும். அநேகருக்கு அநேகருக்கு இல்ல, அநேக ஊழியக்காரங்களுக்கு இல்ல, அநேக விசுவாசிகளுக்கு இல்ல, அநேக சகோதரங்களுக்கு இல்ல கிறிஸ்துவின் வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு ஒரு சமாதான உடன்படிக்கை. இன்றைக்கு ராத்திரி வேளையில் நாம் அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். அப்பா, நான் அர்ப்பணிச்சு கொடுக்கிறோம், எனக்கு அந்த சமாதானம் வேணும், எனக்கு அந்த சமாதானம் வேணும், எனக்கு அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஒப்பு கொடுக்கும் போது அல்லேலூயா, அதனுடைய பன்னிரண்டாமത്തെ வசனம் ஒன்று படிங்களா முடிக்க போகிறார்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தை நோக்கி
மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம்
எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தானே சுமந்து அக்கிரமக்காரர்களுக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரே ஓ ஜீசஸ் ராக்கா மாசியானதா, அக்கிரமக்காரருடைய விஷயங்களுக்காக இவன் வேண்டிக் கொண்டதினால தாம் இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புண்டானது.
அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாம் அநேகருக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாம் அநேக அக்கிரமக்காருக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அநேகர் மனம் திரும்பி வருகிற வருகிறதுக்காக நாம் ஜெபம் பண்ணுகிறோம். உனக்கு ஒரு திருப்பி அடி வந்தால் நீ கவலையே பட வேண்டாம், நீ கவலையே பட வேண்டாம். திருப்பி அடிகள் ஏகப்பட்டது வெளிப்படும், நீ கவலைப்படண்டா. கிறிஸ்துவின் வெளிப்பாடு ஐஸ்வர்யமாய் உன் இருதயத்தில் இருந்தால் நீ எந்த இடத்திலும் தோற்று போகாது. காரியம் மட்டும்தான், எவன் தாழ்த்தி கொடுக்கிறையோ அவன் மேன்மையாய் மாறும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நமக்கு வந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் நமக்கு வந்தாலும், எப்படிப்பட்ட நிந்தனைகள் நமக்கு வந்தாலும், அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ எழுப்பும், நீ எழுப்பும். உன்னை கட்டுகிறதுக்கு, உன்மேல் வெளிப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை கட்டி போடுகிறதுக்கு ஒரு அந்தகார வல்லமைக்கும் முடியாது.
தேவன் எழும்பி செயல்படுவார். ஊழியம் நிமித்தம் உனக்கு பல சோதனைகள் வரும், பல பாடுகள் வரும், பல நிந்தனைகள் வரும். நீ விட்டு கொடுக்கவே கூடாது. பிசாசே உன்னை கட்டி நான் முன்னேறும். ஜெபம் குறைக்கவே கூடாது, ஆராதனை குறைக்கவே கூடாது. ஊழியக்காரங்கள் கரத்தை தூக்கி அடிக்கணும். கரத்தை தூக்கி அடிக்காமல் இருந்தால் இதயத்தில் சாத்தான் கேறி என்று அர்த்தம். எழும்பണം, விட்டு கொடுக்க கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த பிரயாசம் வந்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்தில் உட்கார்ந்து மணிக்கூறுகள் உட்கார்ந்து ஜெபிச்சு கெட்டறுத்து வெளியே வந்துடணும். அந்த அளவுக்கு வைராக்கியமாய் இத்தினங்களில் நாம் செயல்பட்டு பார், தேவன் ஒருபோதும் நம்முடைய கைவிட மாட்டார். சிலுவை நமக்கு ரொம்ப பாடுகள் தருகிறது. சிலுவை நமக்கு ஆசீர்வாதம் தராது. உண்மையான சுவிசேஷ மகிமை நமக்கு ஆசீர்வாதத்தின் சுவிசேஷம் அல்ல. உண்மையான மகிமை அது பரலோகத்தின் வாசல். அது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி விடுகிறது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் நமக்கு சமாதானம் இருக்கிற ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை அதாகும் சிலுவை குறித்துள்ள உபதேசம். இந்த உபதேசத்தில் நாம் தரித்திருந்தால் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.